ஒரு யானை குட்டியாக இருக்கும் பொழுதே சங்கிலியால் அதன் காலை கட்டிவிடுவார்கள். ஆனால் ஒரு யானை எவ்வளவு பலம் பொருந்தியது, அதற்கு இருக்கக்கூடிய வலிமை எப்படி இருக்கும் என்பது நமக்கு எல்லோருக்கும் தெரியும். ஒரு யானைக்கு மதம் பிடித்து விட்டால் அது என்னவெல்லாம் செய்யும் என்பதும் நாம் எல்லோரும் அறிந்ததே. ஆனால் இவ்வளவு பலம் பொருந்திய யானை தன் காலில் கட்டியிருக்கும் சங்கிலியை மட்டும் அறுப்பதற்கு ஒருபோதும் முயற்சி செய்யாது. சிறுவயது முதலே தன் காலில் கட்டப்பட்டிருந்த சங்கிலியால் அது அப்படியே பழகி போயிருக்கும். அந்த பழக்கத்தால் தன் முயற்சியை மேற்கொண்டு சங்கிலியை மட்டும் அறுப்பதற்கு முயற்சி செய்யாது. இதே போல மனிதர்களும் தான் எடுத்த ஒரு செயலில் ஏதாவது ஒரு தோல்வியை கண்டுவிட்டால், அப்பாடா அவ்வளவுதான், இந்த செயல் அப்படியே முடிந்துவிடும், இனிமேல் என்னால் முடியாது, இதனை நான் முயற்சி செய்ய மாட்டேன், என்னால் இந்த செயலினால் எப்படியும் வெற்றியை இனிமேல் அடைய முடியாது என்று துவண்டு விடுகிறார்கள். திரும்ப திரும்ப நீ முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றியை அடைய முடியும்.